ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தையும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்ற சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஜாதக ஆய்வு பகுதிக்குள் செல்வோம். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஐம்பது வயதில் ஆண் குழந்தை அப்படின்ற ஒரு ஜாதகத்தை இங்கே பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகவும் காலம் தாழ்ந்தி இவருக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடச்சிருக்கு. இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்திங்கன்னா ரெண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் வருடம் ரெண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்களுக்கு பெங்களூரில் இவர் பிறந்திருக்கிறார். இவர் தன்னுடைய ஐம்பதாவது வயதில் தான் இவருக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிருக்கு. அதுக்கு என்ன ஒரு ஜாதக அமைப்பு இருக்குது, அதற்குண்டான பாடல் என்ன அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். இது ஒரு ஆண் ஜாதகம். ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரெண்டு மணி இருபத்தஞ்சி ஏஎம் பெங்களூரில் பிறந்திருக்கிறாரு. கும்ப லக்னம், கும்பத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் புதனும் சூரியனும், நான்காம் இடத்தில் கேது, ஐந்தாம் இடத்தில் சனி செவ்வாய், ஏழாம் இடத்தில் சந்திர பகவான், பத்தாம் இடத்தில் ராகு இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. ஜாதகர் பிறந்தது பூர நட்சத்திரம். இவருக்கு ஆரம்பகால திசை சுக்கிர திசையாக இருந்திருக்கு. இப்பொழுது இவருக்கு குரு திசையில் குரு புத்தி இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இவருக்கு செவ்வாய் திசையுடைய கடைசி பகுதியிலேயே திருமணம் முடிந்து விட்டாலும் அடுத்து நடந்த ராகு திசை அப்படின்றது டோட்டலாக அந்த பதினெட்டு வருஷத்தில் இவருக்கு புத்திர பாக்கியம் அப்படின்றதே வாய்க்கவில்லை. இவங்களும் பல்வேறு முயற்சிகள் செய்து பார்த்துருக்குறாங்க, அப்போ எதுவுமே நடக்கலை. ஆனால் குரு புஸ் குரு திசை ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா குரு புத்தியிலேயே இவருக்கு புத்திர பாக்கியம் இவருக்கு கிடைச்சி விட்டது. இதற்குண்டான ஜாதக அமைப்பு என்ன, அதுக்குண்டான மூல நூல் கூறுகின்ற பாடல் என்ன அப்படின்றத பார்ப்போம். இதற்குண்டான பாடல் பார்த்தீங்கன்னா ஜாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு நூலில் ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை பார்ப்போம். வெய்ய எட்டில் குரு இருக்க, லக்னத்தில் சனியும் வியத்தில் செவ்வாய் இருக்க, ஐந்தோறும் பத்தில் துய்ய ஐந்து தனுவாக சுபர்கள் பார்த்தாலும் சொல்லுதயம் குரு இருக்க சனி செவ்வாய் கூடி செய்ய ஐந்தில் ஒரில் காலந்தாரத்தில் கலந்தாரத்தில் புத்திர யோகம் செழுமதிக்கோர் ஐந்தெட்டில் சுபர் இருக்கில் அவர்கள் ஐயமில்லா திசை புத்தி பொசிப்பு அபகாரங்கள் அதில் புத்திர உதயம் உண்டாகும் மலர்கொம்பே அப்படின்றது இந்த பாடல். இதில் மூன்று விதமான விதிகள் சொல்கிறாங்க. அதாவது காலம் தாழ்த்தி புத்திர பாக்கியம் யாருக்கு அப்படின்றத விளக்கக்கூடிய ஒரு பாடல் இது. இதை ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டாம் இடத்துல குரு இருந்து லக்னத்தில் சனியும் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு காலம் தாழ்த்தி புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஐந்தாம் இடம் தனுசுவாக இருந்து அந்த ஐந்தாம் அதிபதியாகிய குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து, அதாவது இதுக்கு சிம்ம லக்னத்துக்கு இது பொருத்தமாக வரும்.
சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாகிய தனுசு, அதுக்குண்டான குரு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருந்து ஐந்தாம் இடமான தனுசுவை மற்ற சுபர்கள், அதாவது சுக்கிரனோ வளர்ப்பிறை சந்திரனோ தனித்த புதனோ பார்த்தால் அவங்களுக்கு காலம் தாழ்த்தி புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அடுத்ததாக ஒரு விதி என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்தில் குரு இருந்து ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் இருந்தாலும் அவங்களுக்கு காலதாமதமான புத்திரம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது லக்னத்தில் குரு இருக்கிறாரு, ஐந்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறார்கள். அதனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா முழுவதுமே அந்த மிகவும் காலம் தாண்டி தான் இவருக்கு அந்த புத்திர பாக்கியம் கிடச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அதற்குண்டான தசாபுத்திகள் அங்கே வரல. ஏன்னா அவருக்கு செவ்வாய் திசை கடைசியில் திருமணம் முடிஞ்சிருச்சு. ராகு திசை இவருக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கல. ராகு திசை ஏன் கொடுக்கல அப்படின்னா, பொதுவாக ராகு கேது மையப்புள்ளியில் குரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அந்த திசை நடக்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா ராகு கேது மையப்புள்ளியில் புத்திரக்காரகன் குரு இருக்கிறாரு, இங்கே ராகு தசை நடக்குது ஒன்று. இரண்டாவது, அந்த புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவான் பார்த்தீங்கன்னா ராகுக்கு புதனும் ராகுவும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாங்க. இங்கே புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் தசாநாதன் அந்த புத்திரஸ்தானாதிபதிக்கு ஆறு எட்டாக இருக்கிறாங்க. அதனால் அதே போல் ஐந்தாம் பாவத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து அந்த ராகு பகவான் தசை நடத்துவதால் இவருக்கு புத்திர பாக்கியத்தை அந்த ராகு தசை முழுவதுமே கொடுக்கல. இப்போ குரு தசை ஆரம்பித்தது. இந்த பாடல் சொன்னபடி லக்னத்தில் குரு இருந்து ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கிறாங்க. குரு தசை ஆரம்பித்த உடனே அந்த குருவினோட பார்வை ஐந்தாம் இடத்துல விழுகுது. அங்கே பரிவர்த்தனை ஆகி புதனும் வருகிறார். அப்படின்றப்போ என்ன ஆகுது, அங்கே அந்த புத்திரஸ்தானத்துக்குண்டான வழி இவர்களுக்கு கிடைக்கிறது. அதே போல் இவர் இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் அவங்க கொஞ்சம் திருமண வாழ்க்கையிலையும் சில கசப்பாகி இவருக்கு இரண்டாம் திருமணம் நடந்து அந்த இரண்டாம் திருமணத்தின் மூலம் இவருக்கு இந்த புத்திர பாக்கியம் கிடச்சிருக்கு. ஏன் அப்படின்னா ஆறாம் அதிபதி ஏழில் அமர்ந்துட்டார். ஏழாம் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா உச்சமாக இருந்தாலும் அவர் மூணாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் அதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதி வந்து அதை சனி செவ்வாய் பார்த்ததால் முதல் திருமணம் இவருக்கு சக்ஸஸாக ஆகலை. ஏழாம் பாவத்துக்கு வளரும் பாகமாகிய ஒன்பதாம் பாவ அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதால இரண்டாம் திருமணம் ஏற்பட்டு அதன் மூலம் இவருக்கு ஒரு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடச்சிருக்கு. ஆக இந்த ஜாதக அமைப்பிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு விதி கிடச்சிருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.